அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குநரின் பணியாளர் தொகுதி செயல்முறைகள் நாள் 8/12/2020 அன்று அன்னைக்கு ஒரு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாவட்டத்தில் உள்ள நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம், இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் இருந்துச்சுன்னா அதை வந்து இன்று மாலை, அதாவது 11/12/2020 மாலைக்குள் C3 செக்ஷனுக்கு மெயில் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த இது. இப்போ வேக்கன்சி கணக்கிடும்போது எந்த டேட் அப்படின்னு போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா 8/12/2020 அன்றைய நிலவரப்படி அதை வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே சர்ப்ளஸ் போஸ்ட்டுன்னு சொல்லி போன வருடம் 1/8/2019 ஆசிரியரின்றி உபரி அது சர்ப்ளஸ் போஸ்ட் வந்து எல்லாமே சப்மிட் பண்ணாங்க ஒவ்வொரு பள்ளியிலுமே. அதை வந்து எடுத்த அந்த போஸ்ட் வந்து சர்ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இது பண்ண போஸ்ட்டு இதில் காமிக்கக்கூடாது. அதே போல் இன்னும் உங்களுக்கு அடிஷ்னலாக போஸ்ட்டு தேவைப்பட்டதுனாலும் அதையும் நீங்கள் காலி பணியிடங்களாக காட்டக்கூடாது. இது ரெண்டு கண்டிஷனும் சொல்லி தான் சொல்லி சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. மேலும் தற்போது அனுப்பப்படும் காலி பணியிட விவரங்கள் நாளது தேதியில் அப்பள்ளிக்கு பூர்த்தி செய்ய ஏதுவாக நிரப்பத்தகுந்த காலிப்பணியிடம் நிரப்பத்தகுந்த காலிப்பணியிடம் தானா என்பதை உறுதி செய்த பின்னரே உரிய படிவத்தில் பூர்த்தி செய்து அனுப்பப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. ஓகேங்களா? இதுக்கு இந்த மாடல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ தமிழில் மொத்தம் எத்தனை வேக்கண்ட்டு, இங்கிலீஷில் மேக்ஸில் இப்படி தொகுத்து ஒவ்வொரு என்னென்ன காரணம்னு சொல்லியிருக்கோம். எந்த பள்ளி, எந்த போஸ்ட்டு காலியாக இருக்குது, உயர்நிலையா மேல்நிலையா, ஸ்கூல் வந்து கோயடா இல்லை கேர்ள்ஸ் ஸ்கூலா, இது எல்லாமே மென்ஷன் பண்ணி என்ன காரணம், அதுக்கு 3 காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாறுதல், ஓய்வு, இறப்பு. ஓகேங்களா? சில பேர் வந்து இப்போ ப்ரொமோஷனில் போயிருப்பாங்க. ஏன்னா இப்போ ப்ரொமோஷன் வந்து ரீசெண்டாக போட்டிருக்காங்க, அதனால் ப்ரொமோஷனில் போயிருப்பாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆகியிருப்பாங்க, இல்லை ஒரு சில ஆசிரியர்கள் வந்து டெத் ஆகியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இது மாதிரியான காரணங்கள் எத்தனை பள்ளிகளில் இருக்குது அந்த விவரங்களை வந்து அனுப்ப சொல்லி பண்ணியிருக்காங்க. நிச்சயம் டெட்டுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டிங்கே கிட்டத்தட்ட நம்மளுக்கு 2013 தேர்வு எழுதினவங்களுக்கு 2014 மேவில் போஸ்டிங் போட்டதோட சரி. அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட இன்னும் நம்ம கணக்குக்கு சொல்லணுன்னா 7 ஆண்டு, பட் இருந்தாலும் 6 வருடம் முழுமையாக முடிஞ்சுமே ஏற்கனவே காலி போஸ்டிங் போட்டு இன்னும் முழுமையாக 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷமே ஆரம்பிச்சிச்சு. அப்படிங்கும்போது காலி பணியிடங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறது வந்து அந்தளவுக்கு ஒரு சிறப்பான முறையாக இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு வழிவகை செஞ்சு இவங்களுக்கெல்லாம் ஒரு போஸ்டிங் வந்து மிக அதிக அளவில் நிரப்பணும்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக கேட்டுக்கிறோம். நிச்சயம் இது அதற்கான முன்னோட்டமாக இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். சரிங்களா? இப்போ காலி பணியிடங்கள் விவரங்கள் சேகரித்தாலே அடுத்தது வந்து ஒன்று வேறு ஏதாவது அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா சரி ஏதாவது போஸ்டிங் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய தாட் இருக்கும். இது வரைக்கும் அப்படி நடந்தது. ஆனால் இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதால நிச்சயம் எது வேணாலும் நடக்கலாம். நம்ம அதான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறதுன்னா, நம்ம ஒவ்வொருத்தவங்களும் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். நாம் எதுவுமே இது வராது அதுதான் வரும்னு சொல்ல வேணாம். அவங்கவுங்களுக்கு எப்படி இருந்தோ மனசால் அதை போல் நினச்சிக்கிங்க. ஏன்னா அப்போ வேறு வழி கிடையாது நம்மளுக்கு. இது எலெக்ஷன் டைம்ங்கிறதால எது வேணாலும் நடக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயம் எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி நடந்தால் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.